இலங்கையின் வட மாகாணத்தில் அமைந்திருக்கும் யாழ்ப்பாணத்தின் தீவுக்கூட்டங்களாகிய சப்த தீவுகளின் வேலணை தீவில் அமைந்திருக்கும் ஊர்காவல் துறையையே நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள். இந்த வழியாக பார்க்கும்போது ஒரு துறைமுகம் அங்கு அமைந்திருந்ததாகவும், அந்த துறைமுகத்திலிருந்து கொண்டு வரப்படும் பொருட்கள் இந்த பகுதிகளிலேயே சேமிக்கப்பட்டதாகவும், இந்த சேமிக்கப்படுகிற இடங்கள் முருகை கற்களால் பழமை வாய்ந்த கட்டடங்களாக கட்டப்பட்டு இன்றைக்கும் நிலைத்திருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. சப்த தீவுகளிலே ஏழு தீவுகள் அமைந்திருக்கின்றன. அனலை தீவு, எழுவை தீவு, காரை தீவு, மண்டை தீவு, நைனா தீவு, புங்குடு தீவு, வேலணை, லைடன் தீவு என அழைக்கப்படும் வேலணை தீவும் உள்ளடங்கும். இந்த வேலணை தீவில்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஊர்காவல் துறை இருக்கின்றது. தற்பொழுது ஊர்காவல் துறையில் அமைந்திருக்கும் கோட்டையை பார்ப்பதற்காக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த கோட்டை ஊர்காவல் துறைக்கும் காரை தீவுக்கு, அதாவது தற்பொழுது காரை நகரென அழைக்கப்படும் காரை தீவிற்கும் இடையில் அமைந்திருக்கும் கடல் கோட்டைக்கு நேராக ஊர்காவல் துறையில் அமைந்திருக்கின்றது. இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்திற்கு முன்னர் இந்த ஊர்காவல்துறை சின்ன சிங்கப்பூர் என அழைக்கப்படும் அளவிற்கு செல்வச் செழிப்புள்ளதாக இருந்திருக்கின்றது. ஊர்காவல்துறை கோட்டையில் இருந்து பார்க்கும்போது நமக்கு மறுகரையில் தெரிவது காரைதீவு, அதாவது தற்பொழுது காரை நகர். அதற்கு இடையில் கடலில் காணப்படும் கடல் கோட்டையே இது. இன்னுமொரு ஒளித்தொகுப்பில் அந்த கடல் கோட்டையை குறித்த தகவல்களையும் நேரடியாக சென்று பார்வையிடும் காணொளிகளையும் நாம் காண்போம். ஊர்காவல்துறை கோட்டை போர்த்துகீசியர்களால் கட்டப்பட்டதாகவும் ஆயிரத்தி அறுநூறாவது ஆண்டுகளுக்கு பின்னர் உள்ள அநேக குறிப்புகளில் இந்த கோட்டையை குறித்து சொல்லப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இடிபாடுகளை ஆய்வு செய்த போது நூற்றி முப்பது அடி நீளம் கொண்ட நான்கு உருளைச் சுவர்கள் மற்றும் தடித்த சுவர்களை கொண்ட மொத்தமான சுவர்களை கொண்டு இந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது நீங்கள் பார்வையிட்ட பகுதி அங்கு அமைந்திருந்த ஒரு சிற்றாலயத்தின் வடிவத்தை காண்பிக்கின்றது. இரண்டு பகுதிகளாக இந்த கோட்டை பிரிக்கப்பட்டிருக்கிறதை நாம் காண முடிகின்றது. இந்த கோட்டையானது முழுமையாக சுண்ணாம்பு கற்களால், அதாவது முருகை கற்களாலேயே கட்டப்பட்டிருக்கிறதை நாம் காண முடிகிறது. தீவு பகுதிகளுக்கு, யாழ்ப்பாணத்தின் தீவு பகுதிகளுக்கு நீங்கள் சென்றால் அங்கு இப்பொழுதும் வீடுகளுக்கான மதில்கள் இதே போன்று சுண்ணாம்பு கற்களால், முருகை கற்களால் அமைந்திருப்பதை நீங்கள் காண முடியும். தற்போது நீங்கள் பார்ப்பது கோட்டையின் பின்பகுதி. இது கோட்டையின் முன்பகுதியாக இருந்த திறந்த வெளி. இந்த இரண்டு பகுதிகளையும் இந்த சுவர் பிரித்து நிற்கின்றது. முன்பகுதியில் ஏதேனும் மண்டபங்கள் வேறு இராணுவ தேவைகளுக்கான பகுதிகளாக அமைந்திருந்திருக்கலாம். பின்பகுதி முக்கியஸ்தர்கள் தங்குகிற இடமாக கூட அமைந்திருக்கலாம். அதை பார்க்கும் பொழுது அப்படித்தான் தோன்றுகிறது. இப்பொழுது நீங்கள் பார்க்கும் பகுதிதான் அந்த பின்பகுதி. நடுவில் ஒரு சுவர் இருக்கின்றது. அதற்கு முன்பாய் ஒரு திறந்த வெளி. அதற்கு முன் கடற்கரையோரம் இருந்த சுவர்கள் இடிந்து போயிருக்கின்றன.
ஊர்காவற்துறையில் அமைந்திருந்த துறைமுகம் அரசர்கள் காலத்திலும் போர்த்துகீசியர்கள் ஒல்லாந்தர்களுடைய ஆட்சி காலத்திலும் முக்கிய துறைமுகங்களில் ஒன்றாக இருந்திருக்கின்றது. புனித பிரான்சிஸ் சேவியர் அடிகளார் கத்தோலிக்க மறைபரப்பு பணிக்காக இத்துறைமுகம் மூலம் வந்து இறங்கியதாகவும் கூறப்படுகின்றது. யுத்தத்துக்கு முன்னர் இப்பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை பார்ப்பதற்காக சில புகைப்படங்களை இதனுடன் இணைக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆண்டுகளின் பிற்பகுதியில் பாரிய அளவு யுத்தத்தை இந்த தீவுகள் சந்தித்தன. அப்போது இங்கிருந்து இடம்பெயர்ந்து சென்ற அநேகர் மீண்டும் இந்த கிராமங்களுக்கு திரும்பவில்லை. ஆகவே அவர்கள் வாழ்ந்த வாழ்விடங்கள், அவர்கள் வாழ்ந்த நிலங்கள் பால் நிலங்களாக முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னரும் இப்பொழுதும் அப்படியே இருப்பதை காண முடிகின்றது. தன்னிறைவாய் சுதந்திரமாய் சொந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மக்கள் கூட்டம். இந்த தீவு கூட்டத்தின் மக்கள் உலகமெங்கும் இந்த யுத்தத்தினால் சிதறி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.